Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது dokula. நார்த்து சைட்லாம் இந்த ரெசிப்பியை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதிகமாக எடுத்துக்கிடுவாங்க. இன்றைக்கி நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அந்த கடலை மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக எண்ணெய் எதுவுமே ஊற்றாத வெறும் கடாயில் போட்டு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் அந்த கடலை மாவோட நிறம் கொஞ்சம் திக்காக வர்ற வரைக்கும் மட்டும் வறுத்தா போதும். இப்போ வறுத்த மாவை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். கடலை மாவு கொஞ்சம் ஆறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் இடித்து வச்சுக்கிறேன். தண்ணி விட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப மாவு தண்ணி ஆயிடக்கூடாது. நம்ம இட்லி மாவுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக வச்சுருப்போமோ அந்த அளவுக்கு மாவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மாவில் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிறேன். இது கூட ஈனோ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஈனோ ஆட் பண்ணதுமே பாதி லெமனையும் இதோட பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஈனோ ஆட் பண்ணும் போது நம்ம மாவை ரொம்ப நேரம் புளிக்க வைக்க எதுவுமே பண்ண வேண்டாம். கொஞ்ச நேரத்திலே அது நல்லா ஊறி நமக்கு கிடச்சிரும். லெமன் சாறையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம எந்த ட்ரேயில் பண்ண போகிறோமோ அதில் ஆயில் தடவி வச்சுக்கலாம். நான் இந்த dokula ரெசிப்பியை இட்லி சட்டிலையும் வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இன்றைக்கி நான் ஓவனில் தான் வைக்க போகிறேன். எல்லா பக்கமும் நல்லா ஆயில் படுற மாதிரி தடவி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தட்டு ரெண்டு தட்டு தட்டிட்டு ஓவனில் 180 டிகிரியில் ஒரு 20 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா சாஃப்டாக உப்பெல்லாம் வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு ஒரு தட்டுக்கு இதை நம்ம மாற்றிக்கலாம். நல்ல பிசுரே இல்லாமல் கலண்டு வந்துடும். இதை நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு நல்லா கட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு இப்போ மேலே ஒரு தாளிப்பு ஆட் பண்ண போகிறோம். அந்த தாளிப்பு ஊற்றுனாலே நல்லா காரசாரமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதுக்கு தொட்டுக்க சட்னி எதுவுமே தேவையில்லை. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
தாளிப்புக்கு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். 1 ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி கொதிக்க வச்சுட்டு நம்ம டோக்லாவில் ஆட் பண்ணும் போது நல்லா அந்த இதுக்குள்ளே ஊறிடும், சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு இப்போ இதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற டோக்லாக்கு மேலே அப்படியே தூவி விட்டுற போகிறோம். அதனுடைய நீர் எல்லாமே இறங்கி சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். சூப்பரான ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். நீங்களும் வெறும் கடலை மாவு மட்டுமே செய்யக்கூடிய ஒரு டோக்லா தான் எடுத்து பாருங்கள். நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.